அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது தெய்வங்கள் உங்கள் கனவில் வந்தால் இதுதான் நடக்கப் போகிறது.
உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதாக நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கனவுகள் நம்மளோட வாழ்க்கையோட பிரதிபலிப்பு அப்படின்னு கனவு சாஸ்திரம் குறிப்பிடுது. ஜோதிட ரீதியாகவும் கனவுகள் நமக்கு நடக்க போகிறதையும் நடக்க போகிற விஷயத்த நமக்கு சில வழிமுறைகள் மூலியமாகவும் தெரிவிக்குன்னு குறிப்பிடப்படுது. அதன்படி கடவுள்களை நம்ம அடிக்கடி கனவுல பார்த்தா அதனால் என்ன பலனுங்கிறத பார்க்க போகிறோம். கனவு நம்ம தூக்கத்தின் போது நமக்கு வரக்கூடிய ஒன்று தான். ஆனால் நம்ம எழுந்த உடனே நம்ம நினைவில் இருக்காது. ஒரு சில கனவுகள் மட்டும் நம்ம ஞாபகத்தில் இருக்கும். ஒரு கனவு உங்களுக்கு வந்து நீங்கள் எந்திரிக்கும் போதும் 100% அந்த கனவு உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கனவு உங்களுக்கு பலிக்கும். அல்லது ஒரே கனவு தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருந்தாலும் அந்த கனவு பலிக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக குறிப்பிடுது. இந்த பகுதியில் நம்ம தெய்வங்கள் நம்ம கனவுல வந்தால் அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவது விநாயகர் பெருமான். முழுமுதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் நம்ம கனவுல வந்தால் நமக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும்னு அர்த்தம். அதாவது விநாயகரோட தோற்றத்தில் வர்றது தான் யானை. இது மாதிரி எந்த உருவம் வந்தாலுமே உங்கள் கனவுல யானை பார்த்தாலுமே நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் ரொம்ப விரைவாகவே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்க போகுது அப்படிங்கிறத விநாயகர் பெருமான் தெரிவிப்பார். அதுலேயுமே நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் உங்களுக்கு கனவுல வந்தால் உங்களை சுற்றி அதிகப்படியான கண் திருஷ்டி இருக்குது, ரொம்ப விரைவாக அது நீங்கும் அப்படிங்கிறதுக்கான பொருள். அடுத்தது உங்கள் கனவுல முருகப்பெருமான் வந்தால் நடக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கெட்டதாக தெரிஞ்சாலுமே அது நன்மையில் தான் முடிய போகுது. உங்களோட ஜாதகத்தில் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். அதே போன்று உங்களோட ஜாதகம் மட்டும் கிடையாதுங்க, உடலில் ஏதாவது நோய்கள் இருந்தாலுமே நீங்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண் தெய்வங்களை நீங்கள் கனவுல கண்டிங்கன்னா உங்களோட எதிரிகள் பலம் இழந்து போவாங்க. உங்களை அழிக்கணும், உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு யார் நினச்சாலுமே அவங்க பலம் இழந்து போய் வெற்றி உங்களுக்கே கிடைக்க ஆரம்பிக்கும். காவல் தெய்வங்கள் நீங்கள் கனவுல கண்டிங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும்னு இதுக்கான பொருள். காவல் தெய்வம்னு சொன்னால் மாரியம்மன், திரௌபதியம்மன், சுடலை முத்து, கருப்புசாமி, காத்தவராயன், முனியாண்டி, சொரிமுத்து ஐயனா, பிளவாடி, மாவீரன், மாடன், இப்படி பல காவல் தெய்வங்கள் இருக்குது. இந்த தெய்வங்கள் யாரை நீங்கள் கனவுல கண்டாலுமே சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களோட கனவுல sivan, சிவலிங்கம், sivan தொடர்பான ஏதாவது ஒரு சின்னங்கள் நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது கூடவே பணமும் உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்க போகுது. மறுபுறம் நீங்கள் உங்கள் கனவுல சிவனை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் மாறப்போகுது, நல்ல காலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். லக்ஷ்மி தேவியை உங்கள் கனவுல கண்டிங்கன்னா அது செல்வ செழிப்பை குறித்து நல்ல சகுனம். அன்னை லக்ஷ்மி தாமரையில் இருக்கிறது கனவு கண்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அமர்ந்திருக்கக்கூடிய அன்னை லக்ஷ்மி நீங்கள் கனவுல கண்டிங்கன்னா அபரிவிதமான செல்வத்தை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு தொழிலதிபர் அந்தஸ்தை பெற போகிறீங்க. ஒரு தொழிலதிபர் இந்த கனவை கண்டாருன்னா அவர் மிகப்பெரிய பணபலம் பெற போகிறாருன்னு அர்த்தம். உங்களோட கனவுல துர்கா தேவி, துர்க்கை அம்மன் சிவப்பு உடையில காணப்பட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய மங்களகரமான நிகழ்வு நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்க போகிறீங்கிறது அர்த்தம். உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, துர்க்கையோட கருதனையால் சிங்கத்தை பார்த்தது போல் நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களை கண்டு பயந்து ஓடிடும். அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கனவுல நீங்கள் அழுவது அல்லது கடவுள்கிட்ட மன்றாடி வேண்டது போல் கனவு கண்டிங்கன்னா இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட போகும்போது கடவுளை நம்பி ஆகணும் அப்படிங்கிறத முன்னாடியே உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் அழுகிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எது வந்தாலுமே நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுனீங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கிறது மூலமாக வெற்றி கிடைக்கும். பெருமாள் உங்கள் கனவுல, பெருமாளோட எந்த சொரூபமாக இருந்தாலும் சரி, கனவுல வந்தாருன்னா வெற்றி உங்களுடையது தான். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை எக்ஸாமுக்கு எழுதுறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்னு பொருள். நன்றி, வணக்கம்.